ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மணத்தக்காளி கீரை வச்சு சூப்பு செஞ்சுருக்கேன். மணத்தக்காளி கீரை ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப குளிர்ச்சிங்க. வாய் புண்ணு வயிற்று புண்ணு எல்லாத்தையுமே நல்லா போக்கக்கூடியது. அதுக்கு வந்து நான் ஒரு கட்டு மணத்தக்காளி கீரை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நான் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பை நம்ம இப்போ வேக வச்சு அதில் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே போட்டு நல்லா வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை வந்து கட் பண்ணிட்டும் போடலாம், அப்படியும் போடலாம். நான் அன்றைக்கி ரொம்ப பெரிய கீரையாக இல்லாத சின்னமாக இருந்ததுனால நேரம் இல்லாதனால நான் அப்படி போட்டுட்டேன். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு கீரை சாப்பிடும்போது கூட்டில் நம்மளோட சூப்பு சாப்பிட ஈஸியாக இருக்கும். எப்படி சொல்கிறது, அது கடைஞ்சி கடையும் போதும் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணிவிட்டு போடுங்க. அவ்வளோதாங்க. இதையெல்லாம் போட்டுட்டு நல்லா இப்போ பருப்பு கொதிக்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள், கீரைக்கு சில பேர் மஞ்சத்தூள் யூஸ் பண்ண மாட்டாங்க, நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா எல்லாம் கொதித்து தக்காளியெலாம் நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு போடுங்க. அப்போ தான் தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். நல்லா தக்காளி, வெங்காயம், பருப்பு எல்லாம் நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கீரையை கட் பண்ணி சேர்த்துக்கணும். கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும் சூப்பு நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு கீரையை சேர்த்துக்குவோம். கீரையை சேர்த்து அதையும் நல்லா அந்த பருப்போடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கணும். நல்லா பருப்போடு சேர்ந்து வெந்து வரும்போது தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது சட்டுன்னு வெந்துடும் கீரை. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு சில்லு தேங்காயும் ஜீரகம் மட்டும் அரைச்சிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. அதுவும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்படி போட்டு வச்சோம்னா தான் சூப்பு நல்லாயிருக்கும். இது சாப்பாட்லேயும் ஊற்றி சாப்பிட்லாம், நம்ம சும்மாவும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். கடைசியில் உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி தான் மணத்தக்காளி கீரை சூப்பு வந்து. இதை மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க, மிளகு தக்காளின்னு சொல்லுவாங்க. இது வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது. நம்மளுக்கு வாயெல்லாம் வெந்து போயிருக்க மாதிரி இருக்கும் சில நேரம். அந்த மாதிரி நேரத்தில் இதை வந்து நம்ம சாப்பிட்டு வச்சு சாப்பிட்டோம்னா அந்த வாய்ப்புண்ணு எல்லாமே போயிடும். அது மாதிரி வயிற்றுக்குமே நல்லது. அல்சர் இருக்கிறவங்களெல்லாம் கண்டிப்பாக இந்த மணத்தக்காளி கீரை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம ஆக்சுவலாக எதுவுமே வர்றதுக்கு முன்னாடியே நாமளே அப்பப்போ இடையில கிடைக்கும்போது நம்ம கீரைக்காரமாக கொண்டுட்டு வருவாங்கல்ல, கொண்டு வர்றப்ப எப்பப்போ எந்தெந்த கீரை கிடைக்குதோ அப்பப்போ அதை வாங்கி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இதை கூட்டாகவும் வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சூப்பு மாதிரி செஞ்சு கொஞ்சம் தண்ணியாக தான் செஞ்சுருக்கேன்.
நான் சாப்பாட்டுக்கு தான் செஞ்சுருக்கேன். நம்ம ஒரு இதில் ஊற்றி நம்ம பவுலில் வச்சு ஸ்பூன் போட்டு நம்ம சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். மணத்தக்காளி கீரை சூப்பு அவ்வளவு நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thank you friends. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.